வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். கேள்விகள் அப்படிங்கிறது மனிதர்களினுடைய மனநிலைக்கு தகுந்த கேள்விகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு சில கேள்விகளுக்கு எடுத்துக்காட்டோடு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி தான். என்னென்னா, கடவுள் இருக்காரு, ஒளி ரூபமாக இருக்காருன்னு சொல்கிறீங்க, கடவுள் நேரடியாக பேசுகிறாருன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சரிதான். ஏன் அவர் ஒரு உருவமாக வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்தா அவருக்கு என்ன கெட்டு போக போகுது, அவர் தான் வந்து காட்சி கொடுத்தா தான் என்ன அப்படின்னு விதாண்டாவாதிகளினுடைய பேச்சுக்கள் ஒன்று இருக்கு இல்லையா? அதற்கு ஒரு தக்க நடந்த ஒரு வரலாற்று உண்மை. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வேலூரில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இன்றைக்கி நான் அதற்கான விடையாக உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய வந்து தெய்வம் வந்து அருவமானது, சொரூபமானது, சூட்சமமானது, இப்படி வந்து அவங்கவுங்களினுடைய உணர்வுகளுக்கு தகுந்து, தேவைகளுக்கு தகுந்து, பக்திக்கு தகுந்து வந்து இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. புரியாத ஜனங்கள் எப்படி இருந்தாலுமே நம்பாது. நேரடியாக தெய்வம் கீழே இறங்கி வந்தாலுமே சில பேர் நம்பத்தான் மாட்டாங்க. ஆனந்த விகடனில் வந்த ஒரு முக்கியமான பதிவு தான் இது. கட்டுரையாகவே போட்டிருந்தாங்க. ஒரு தகப்பனாரும் தன்னுடைய பொண்ணை வச்சு அவங்களுடைய பேட்டியும் அவங்களுடைய புகைப்படமும் போட்டிருந்தாங்க. அதை பற்றின ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். அதாவது வேலூர் ஜிஎம்சி மருத்துவமனையில் வந்து தன்னுடைய பொண்ணுக்கு இருதய ஆப்ரேஷன் ஜிஎம்சி மருத்துவமனையில் வந்து அந்த பொண்ணை சேர்க்குறாங்க. ஒரு வாரம் தான் இருக்குது கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அரிய வகை ரத்தம் தேவைப்படுது. ரொம்பவும் அரிதாக இருக்கக்கூடிய அந்த இரத்த வகையை வந்து எல்லாருமே எல்லா இடங்கள்லையும் விசாரிக்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. சொந்த பந்தம் இப்படி எல்லாருக்கிட்டையும் விசாரித்து கிடைக்கல, நிறைய ஹாஸ்பிட்டலில் கேட்டு கிடைக்கல. இப்படி எல்லா வகையிலையும் முயற்சிச்சுட்டு ரொம்பவும் சோகத்தில் ஆழ்ந்துட்டார் அந்த குழந்தையினுடைய தகப்பனார். அப்போது டாக்டர் வந்து சொல்கிறாரு, இந்த ரத்தம் இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும், நாளைக்கு உங்கள் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆக வேண்டிய சூழலில் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு த அவங்க அந்த பொண்ணோட அப்பா கிட்ட பேசும்போதும் அவர் சொல்கிறாரு, ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டார். அவர் வந்து ஒரு தீவிரமான முருக பக்தர். அப்போ முருகனினுடைய பாதத்தை தொட்டு சொல்கிறாரு, ஐயோ எனக்கு என் பொண்ணை இழந்துருவேன் போல இருக்கியா, நான் உன்னையே நம்பியிருந்தேன், இதுக்கு மேலே ஓ முடிவுப்பா, நீ என்ன பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு அவருடைய பாதத்தில் ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டில் இருந்திருக்காரு. அதிகால டயத்தில் வந்து ஒரு மனிதர் வந்திருக்கார். வந்து நர்ஸுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு இருதய ஆப்ரேஷனுக்கு ஒரு பொண்ணு சேர்த்துருக்கீங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு நான் பிளட் டொனேஷன் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. என்னென்ன செக் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி பரவாயில்ல எல்லாமே கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆர்வத்தில் பரவாயில்ல கடைசி நேரத்தில் கிடச்சிருச்சுங்கிற ஆர்வத்தில் யார் கொடுக்க வந்திருக்கா என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்காமல் அவங்களுடைய வேலைகள்லேயே கவனமாக இருந்துட்டாங்க. டாக்டரும் வந்து தேவையான அளவு ரத்தம் எடுத்து அந்த பொண்ணு காப்பாற்றப்படுகிறார்.
காப்பாற்றப்பட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியே வந்து நல்லபடியாக முடிஞ்சது, பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அந்த தகப்பனுக்கும் தோணுது, எல்லாருக்குமே தோணுது, டாக்டருக்கும் தோணுது, நன்றி சொல்லணும், அவர் யார் அப்படின்னு வந்து முன்னாடி வரவேற்பறைக்கு வரும்போது அங்கே இருக்கிறவங்கள விசாரிக்கும் போது அவர் அங்கே இல்லை. என்னன்னு கேட்டால் அவர் வந்து ரொம்ப வெரசாக வந்து, அதாவது ரொம்ப அதிவேகமாக வந்து அவர் போயிட்டாரு, இதுக்காக பணம் கொடுப்போம் வாங்கிட்டு போங்கன்னு கூட நாங்கள் சொன்னோம், ஆனால் கேட்கல, அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அப்போ பேர் எழுதியிருப்பார் இல்லையா, அட்ரஸ் பேரெல்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதை நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அந்த நோட்டை பார்க்குறாங்க. அந்த நோட்டை பார்க்கும்போது தான் வந்து அத்தனை பேருமே ஒரு நொடி திகைச்சு பேச்சு மூச்சும் இல்லாமல் நின்ற ஒரு தருணம் அதுதான். என்ன பேர் இருந்தது தெரியுமா? வெற்றிவேல் பழனி அப்படின்னு இருந்தது. இது நடந்த உண்மை. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடனில் கட்டுரையாக அந்த அப்பா பொண்ணுக்கிட்ட பேட்டி எடுத்து அவங்களுடைய புகைப்படத்தோடு வெளிவந்த ஒரு நிகழ்வு. நீங்கள் வயதான நபர்கள் வேலூர்லேயோ இல்லை அந்த ஹாஸ்பிட்டல்லையோ இருந்தாங்கன்னா நீங்கள் விசாரித்து தெரிஞ்சுக்கலாம், உண்மையாக நடந்த நிகழ்வு. நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்பினவங்களை என்னைக்குமே எந்த தெய்வமுமே கைவிடாது. அதாவது ஒரு குடும்பத்தோடு இருக்கோம், அந்த குடும்பமும் நாமும் சேர்ந்தே போய் ஒரு சரணாகதி ஆகும்போது நம்ம அதை பற்றி எந்த கவலையுமே பட தேவையில்லை, எல்லாத்தையுமே இறைவன் பார்த்துக்குவார். தன்னை நம்பியவர்களை அனாதையாக கைவிட்டு சென்ற சரித்திரமே கிடையாது. இறைவன் கண்டிப்பாக காத்து ரட்சிக்கக்கூடியவர், கருணை மிகுந்தவர். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அம்பாலா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நம்பிக்கையோடும் ஒப்படைப்போடும் தீவிரமான ஒரு பக்தியை செலுத்தும் போது எந்த தருணத்திலையும் கைவிட மாட்டார். அதே போல எந்த உருவத்திலையும் நம்மை காக்குறதுக்கு அவர் தயங்கவே மாட்டார். இதுதான் உருவம்னு கிடையாது. மனிதரா நம்ம வந்து வாதத்துக்காக நம்ம விதாண்டமா என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் தெய்வம் இங்கு எல்லோருக்குமானது. எறும்புன்னு எடுத்துக்கோங்களேன், எறும்பு அப்போ ஒரு அவதாரம் எடுக்க முடியும்ல அவரால்? எறும்பை படைச்சிருக்காரு இல்லை, எறும்புக்கெல்லாம் ஒரு வணங்கக்கூடிய தெய்வம்னா எறும்பா தானே அது யோசிக்கும். ஒரு காற்று, ஒரு நீர், ஒரு நிலம். ஒரு நிலத்துக்கு கூட அந்த நிலத்தை படைத்தவர் இறைவன். நிலத்துக்கு ஒரு பிரச்சனைனா நிலமாகவே வந்து காட்சி கொடுப்பாருன்னு சொல்றோமா? இங்கே படைக்கப்பட்ட அத்தனையாகவும் இறைவன் மாற முடியும். இப்பவும் சொல்றேன், நம்பியவர்களை ஒரு பொழுதும் இறைவன் அனாதையாக கஷ்டப்பட விடவே மாட்டார், கூட நிற்பார். எந்த வகையிலும் நாம் உணருவதுதான் முக்கியம். உணராம தள்ளி நின்றுட்டோம் அப்படிங்கிறது எப்ப நடக்கும்னா, விட்ட குறை தொட்ட குறையா ஏதோ அப்படின்ற அந்த வணங்குதல் முறைங்கிறதுல தான் அவரை நம்மளால உணர முடியாது. ஆனால் ஒப்படைப்போடு உணரும் போது அவர் அரூபமா, சொரூபமா, சூட்சமமா எல்லா வழியிலும் வந்து நம்பியவர்களை காப்பார்.
இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.